ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து கசப்பே இல்லாத கடையில் போட்டு வாங்குவோம்ல பாவைக்காய் சிப்ஸ், அது எப்படி செய்யணும்னு பார்ப்போமா? அதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரவுண்டா இந்த நடுவில் உள்ள சீடை மட்டும் எடுத்து பாவைக்காய் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து போட்டு இதுக்கு கூட தேவையான அளவு உப்பு போட்டு ஃபர்ஸ்ட் உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெட்ட முன்னாடியே பாவைக்காய் கழுவி விடணும், சரியா? போட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். ஆமாம், கடலை மாவு. கடலை மாவு ரொம்ப ஆட் பண்ணாண்டாம். நான் வந்து இவ்வளோ ஒரு 1/4 கிலோ பாவைக்கனால ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பண்ணாண்டா சும்மா கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி அது எப்படி பொரிக்கணுன்றதே சொல்லிடுறேன். எண்ணெய் ஊற்றணும். பிறகும் போது நமக்கு வந்து கசப்பு அவ்வளோவா தெரியாது, சரியா? கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். எல்லாம் ஊற்ற கூடாது, லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும், சரியா? 5 நிமிஷமா 10 நிமிஷமா இருந்துட்டு நம்ம அடுத்தால பொரிக்கிறத பார்ப்போம்னா. கடையில் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி பப்படம் பொரிச்ச மாதிரி பொரிச்சு எடுப்பாங்க. நம்ம அப்படி எடுக்காண்டாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். காயிட்டு ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நம்ம இப்படி போட்டுடணும். சூப்பராக பேக்கரி ஸ்டைலில் நம்ம நீட்டாக ஒரு பாவைக்காய் சிப்ஸ் ரெடி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? இது எங்கள் ஊரில் பாவைக்காய் பக்கோடான்னு சொன்னோம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.